Hi everyone, welcome back to V S AARI DESIGNER. இன்றைக்கான கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, ஆரி ஒர்க்கில் வந்து டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சஸ், சரிங்களா? இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்டர் டிசைன்ஸ்லாம் நம்ம ஒர்க் பண்ணலாம். சில்க் த்ரெட் எடுத்துக்கங்க, டபுள் ஸ்டாண்ட்ஸாக எடுத்து அந்த எட்ஜஸில் வந்து ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு மூணு லைன் அப்ளை பண்ணிங்க, ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட்டு பேசிக்கில் கற்றுக்கும் போது நம்பர்ஸ் போடுறதுனால தப்பு கிடையாது. இந்த மாதிரி போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னா, இந்த கார்னர் அந்த ஃபஸ்ட் லைனோட லாஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஸ்டார்டிங் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறீங்க, த்ரெட்டை சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். த்ரெட்டை வந்து டபுள் ஸ்டாண்ட்ஸாக எடுத்து சின்னதாக ஒரு குட்டி லாக் செயின் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஃபஸ்ட் லைன்ஸ்லேருந்து செகண்ட் லைன் வாங்க. செகண்ட் லைனில் வந்துட்டு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட்டு வந்துட்டு சின்னதாக ஒரு குட்டி லாக் செயின் கொடுக்குறீங்க. செகண்ட் லைன்லேருந்து தேர்ட் லைன், தேர்ட் லைன்லேருந்து எந்த ஒரு லாக்குமே கீழே வைக்காமல் அதை அப்படியே லைட்டாக அப்படி மேலே இழுத்திங்கன்னா, சின்னதாக ரொம்ப இழுக்காமல் டைட் பண்ணிங்க, டைட் கீழே டைட்டாக பிடிச்சிட்டிங்கன்னா த்ரெட்டு கட் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் இப்போ பாருங்கள், சைடில் அந்த லாக்கை வைக்காமல் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த செகண்ட் லைனுக்கும் ஃபஸ்ட் லைனுக்கும் செகண்ட் லைனுக்கும் சின்னதாக இந்த சென்ட்ரு பிளேஸ் தெரியுதுங்களா, இந்த த்ரெட்டோட சென்ட்ரு, இதில் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு லாக் வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், ஜஸ்ட்டு ஒரு கால் இன்ச் கேப்பில் செகண்ட் லைனில் சென்டர் லைனில் சென்டராக ஜஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு செயின் போட்டு இந்த த்ரெட்டை அப்படியே என்ன பண்ணுறோம், நீட்டில் கொண்டு போய் ஃபஸ்ட் லைனில் ஒரு லாங் செயின் கொடுக்குறோம். அதை அப்படியே என்ன பண்ணுறோம், அப்படியே ரிவர்ஸில் மெதுவாக அப்படி இழுங்க. இழுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா மாதிரி தான் கொடுக்குறேன். இங்கே ஒரு சின்ன ஹோல் தெரியுதா, நம்ம மேலே இருந்து கீழே இழுக்கும்போது ஒரு சின்ன ஹோல் தெரியும். அந்த ஹோல்குள்ளே நீங்கள் நீடில் பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை உள்ளே விட்டு வெளியிடுங்க. ஓகேவா? அப்போ என்ன ஆகும்னா, நமக்கு டிஃப்ரெண்ட்டாக அந்த அந்த லாக் வந்து சின்னதாக வைக்கும்போது வெளியில் போகாமலும் நீட்டாகவும் இருக்கும். இது சின்ன சின்ன டிப்ஸ் தான். அடுத்து கீழே தேர்ட் லைனில் ஒரு லாங் செயின் கொடுக்குறோம். அதை அப்படியே மெதுவாக ரிவர்ஸில் இழுங்க. இழுத்தா ஒரு சின்ன லாக் விழுந்துடும். இது அடுத்து என்ன பண்ணுறோன்னா, இந்த ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, இந்த ஆல்ரெடி ஃபஸ்ட் லைன்லேயே போட்டிருந்தோம் இல்லையா சென்ட்ரு, இந்த சென்டரில் சின்னதாக ஒரு குட்டி லாக் கொடுக்குறோம். கொடுத்து த்ரெட்டை வெளியே எடுக்கிறோம். எடுத்துகிட்டு ஒரு கால் இன்ச் கேப்பில் ஒரு லாங் செயின் சின்னதாக ஃபஸ்ட் லைன் போகிறோம். அதை அப்படியே வந்து ரிவர்ஸில் இழுக்கிறோம். இழுத்துட்டு என்ன பண்ண போகிறோம், கீழே லாக் வைக்காமல் நமக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டாக தெரியணுங்கிறதுக்காக சின்னதாக ஹோல் இருக்கு இல்லையா, அந்த ஹோலில் த்ரெட்டை நீட்டில் உள்ளே விட்டுட்டு த்ரெட்டை வெளியே எடுத்துகிட்டு தேர்ட் லைன் வரோம். தேர்ட் லைனில் அப்படியே ரிவர்ஸில் இழுத்து என்ன பண்ண போகிறோன்னா, ஜஸ்ட்டு சைடில் எந்த இதுவுமே லாக் கொடுக்காம இந்த ஃபஸ்ட் லைன் கொடுத்துருப்போம்ல, இதோட சென்டரில் நீட்டில் உள்ளே விட்டு த்ரெட்டை அப்படி லைட்டாக அப்படி கீழே இழுத்திங்கன்னா சென்ட்ரு வந்துடும். இந்த மாதிரி வந்துட்டு அடுத்த ஒரு கால் இன்ச் சேம் இதே மாதிரி என்ன பண்ண போகிறோம், இப்படியே கண்டினியூ பண்ணி என்ன ஒர்க் பண்ண போகிறோம். இதெல்லாம் வந்து பார்ட்ரு பார்டரில் இந்த டிசைன்லாம் ஒர்க் பண்ணலாம், அழகாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெறும் த்ரெட் வச்சு ஒர்க் பண்ணாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே செயின் போட்டிருக்கேன் இல்லையா, ஏன்னா இங்கே பண்ண முடியாது. என்னென்னா ரிவர்ஸில் வரும்போது நம்ம எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த சென்டரில் சின்ன சின்னதாக பீட்ஸோ சுகர் பீட்ஸோ கட் பீட்ஸோ ஏதாவது ஒன்று. இப்போ பாருங்கள், நான் ஒரு கட் பீட் யூஸ் பண்ணுறேன், ஒரு சுகர் பீட் யூஸ் பண்ணுறேன். ஒரு கட் பீட் வச்சு கேப்பில் கொடுத்து அதை அப்படியே என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட் லைனில் போய் ஒரு லாங் செயின் கொடுத்து அப்படியே ரிவர்ஸில் இழுக்கிறேன். கீழே அந்த ஹோல்லே ஒரு சின்ன லாக்கு, தேர்ட் லைன் வந்து ஒரு லாங் செயின், அதே மாதிரி என்ன பண்ணுறேன், சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு லாக் செயின் கொடுக்குறேன். இதுக்கடுத்து என்ன பண்ணுறேன், சுகர் பீட்ஸ் வந்து இருக்குது. அந்த சுகர் பீட்ஸை வந்து நான் என்ன பண்ணுறேன், அதாவது ஜரி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சுகர் பீட்ஸ் கொடுங்க, சரிங்களா? அப்போ அழகாக இருக்கும், கட் ஆகிடாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக. இப்போ நான் ஒரு மூணு சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிட்டு மேலே போய் ஒரு லாங் செயின், அதை அப்படியே ரிவர்ஸில் இழுங்க. இழுத்து ஒரு குட்டியாக லாக் அந்த ஹோல்லே கொடுத்து அடுத்து மேலே கொண்டு போகிறோம். ஒரு குட்டி லாக் செயின் வைக்கிறோம். த்ரெட்குள்ளேயே தான் வைக்கிறோம், நம்ம சென்டரில் வைக்க கிடையாது. சரி, த்ரெட்டை விட்டு வெளியில் சைடில் வைக்க கிடையாது, இந்த சென்டரில் தான் வைக்கிறோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஜஸ்ட்டு ஒரு ஒரு கட் பீடு மூணு சுகர் பீட்ஸ் அதே மாதிரி இதிலே கண்டினியூ பண்ணுறேன். இப்போ மூணு சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி சிங்கிள் பீடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Three mm four mm single பீட்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம், அழகாக இருக்கும் பார்க்கும்போது. அடுத்து சின்னதாக ஒன்று, அடுத்து ஒரு கட் பீட். ஏன் சென்டரில் வைக்கிறேன்னு பாருங்கள், சின்னதாக ஒரு ஃப்ளார் மாதிரி இங்கே சின்னதாக ஒரு முடிச்சு கிடைக்கும். இதே இது நான் இன்னொரு லைனில் சைடில் இங்கே நான் பீட்ஸ் எதுவுமே போடாமல் சைடில் வச்சு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்து ரிவர்ஸில் இழுத்து இங்கே பாருங்கள், இங்கே லாக் எதுவுமே நான் என்ன பண்ணுறேன், இந்த ஹோலில் வைக்காமல் தள்ளி வைக்கிறேன், சரிங்களா? மறுபடியும் என்ன பண்ணுறேன், தேர்ட் லைன் வரேன்.
ரிவர்ஸில் இழுக்கிறேன், நான் இங்கே சைடில் கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகும்னு பாருங்கள். ஜஸ்ட் இந்த ஷேப் எப்படி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுங்களா? ஆனால் இந்த இதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ தள்ளி போகுது. அடுத்து இந்த செயின் போடும்போது இன்னமும் விலகி போயிடும். அப்படி கொடுக்காம நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அழகாக இருக்கும். இந்த ஹோல் இருக்கு இல்லையா, அதே ஹோலில், ஏன்னா ஹோல் பெருசாகாது, அப்படியே தான் இருக்கும். இப்படி எடுத்துகிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் இழுக்கிறீங்க. இழுத்துட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த சென்டரில் உங்களை லைட்டாக பாயிண்ட் பண்ணி த்ரெட் அழகாக எடுக்கலாம், கண்டிப்பாக வரும். வந்துட்டு ச நீங்கள் லாஸ்ட்டில் என்ன பிடிக்கணும் முடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த கீழே தேர்ட் லைனோ அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் லைனுக்கு எதாவது ஒன்றில் ஜஸ்ட் இந்த த்ரெட்டை வந்து ரெண்டாக அப்படி பிரித்து விட்டுட்டு நீடில் உள்ள சென்டரில் த்ரெட் எடுங்க. சென்டர்லேருந்து த்ரெட் எடுத்து லைட்டாக அப்படி எடுத்து இங்கே ஒரு என் நாட் போடுங்க. இப்போ என்னாகும், இந்த நாட்டுமே என்ன ஆயிரும், நமக்கு இந்த சென்ட்ரு இந்த டா இதுக்குள்ளே போயிடும். இந்த சின்ன சின்ன முடிச்சு மாதிரி இருக்கலாம், இதுக்குள்ளே போயிடும், உங்களுக்கு விசிபிள் ஆகாது. இப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணோம், அதாவது நம்ம ரைட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோமா லெஃப்ட் சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோமா நமக்கே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இதுதான் டபுள் பட்டன் ஹோல். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி சில்க் த்ரெட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஜரிலையும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்துட்டு ஒரு சின்ன இமேஜில் இதை எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு நான் காமிக்கிறேன். Thank you. உங்களுக்கு இதே இந்த கிளாஸஸ் வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு யாருக்காவது இது யூஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.